ஹலோ வீவர்ஸ், சிம்மராசி நேயர்களுக்கு 60 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த குரோதி வருடமானது மிக சிறப்பான வருடமாக அமைய போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது புதிதான பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்து இருந்தவர்களுக்கு கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளானது இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அவங்க விருப்பப்படி ஒரு சில ஆசைகள் பார்த்தீங்கன்னா கடந்த வருடத்துல இனிதே நடந்தேறி இருந்தது. அது மட்டும் இல்லாமங்க சிம்மராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சியானது இருந்தது. யாருக்கிட்டையும் கடன் வாங்காம அவங்களுடைய சேமிப்பை உயர்த்தக்கூடிய அளவுக்கு நிதி ரீதியாக ஒரு நல்ல மாற்றமானது கடந்த வருடத்துல ஏற்பட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே அவ்வப்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் சங்கடங்களும் ஏற்பட்டு கொண்டு இருந்தது. அதாவது சில நல்ல விஷயங்களாக இருந்தாலுமே கூட இந்த நேர காலத்துல அது நடந்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன மன வருத்தத்தை தரக்கூடிய வகையில கூட அமைஞ்சிருக்கலாங்க. இது போன்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சிம்மராசி நேயர்களாகிய நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. வரப்போகின்ற வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக அமையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/4/2024 இருந்து வரப்போகின்ற 13/4/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட 365 நாட்களானது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது அற்புதமானதாக அமைய போகுதுங்க. இந்த புத்தாண்டுல உங்களுக்கு கண்ட சனியும் பார்த்தீங்கன்னா நடக்க இருக்குங்க. சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு தமிழ் புத்தாண்டானது யோகத்தை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் அனைத்துமே விலகி அதி அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய கடந்த காலத்துல இருந்து வந்த ஆசைகள் ஏக்கங்கள் அனைத்துமே இனி வரப்போகின்ற இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா இனிதே நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதி அற்புதமான காலகட்டமாகவே உங்களுக்கு அமைய போகுதுங்க. நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா பணமானது கிடைக்க கொடுங்க. அதே போல ஏதாவது வங்கியில கடன் தொடர்பாக நீங்க ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தாலையும் அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களானது கிடைக்க போகுதுங்க. நீங்க நினைத்த வகையில பண தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாங்க. மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதி ரீதியாகவும் ரொம்பவே உதவியாக இருப்பார்கள். அவங்களுடைய ஆதரவின் மூலமாகவும் சில நல்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்க பரிபூரணமாக வரப்போகின்ற வருடத்துல பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தில் இருந்து கொண்டு இருக்கின்ற தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சங்கடங்களை சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சந்திக்க நேரிடும் என்பதால் தொழில் விஷயங்களில் அஜாக்கிரதை காக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக இருந்துச்சு. பெரிதளவுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் இருந்து கொண்டு இருந்ததுங்க. ஆனால் வரப்போகின்ற இந்த வருடமானது சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா சங்கடங்களை பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிற காரணத்தால் வேலை விஷயத்துல அஜாக்கிரதை காட்டக்கூடாதுங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வேலை தொடர்பான விஷயங்களானது அதிக அலைச்சல்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில இருக்குங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளை கொடுக்க கொடுங்க. வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருப்பதால உங்களால் சரிவர ஓய்வெடுக்க முடியாமல் போகலாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கம் கெட்டு இது ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. வேலையில போட்டி, பொறாமை, மனக்கசப்புகளானது ஏற்படும் என்பதால வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உங்களுடைய சக ஊழியர்களுடன் பார்த்தீங்கன்னா நீங்க எந்தவித வாக்குவாதத்திலையும் ஈடுபட வேண்டாங்க. ஏன்னா தினந்தோறுமே நம்ம அவங்கள தான் பார்த்தாக வேண்டும் என்பதால இப்போது பேசி விடுவது அவ்வளவு பெருசா இருக்காது. ஒரு 5 நிமிஷத்துல நம்ம பேசி முடிச்சிருவோம். ஆனா இந்த ஒரு விஷயமானது நம்முடைய மனசை பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்கக்கூடிய எல்லா நேரமுமே நமக்கு உறுத்திக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான எந்தவித மன சங்கடமும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சக ஊழியர்களிடம் நீங்கள் எந்தவித வாக்குவாதமும் செய்யாதீங்க. உங்களுக்கு அவங்க பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் ஒதுங்கி இருந்துக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்குமே கூட பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல போட்டி, பொறாமைகள், மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கு என்பதால நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருந்துகிட்டா பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். மேலும் புதிதாக தொழிலை தொடங்க இந்த ஆண்டு சரியான நேரமாக பார்த்தீங்கன்னா அவ்வளவு சாதகமாக உங்களுக்கு இருக்க போவது கிடையாது என்பதால அது தொடர்பான விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா முதலீடு செய்ய வேண்டாங்க. தற்போது என்ன வேலையை செய்கிறீங்களோ அதையே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடமும் செஞ்சுட்டு வாங்க. அதே போல தாங்க உடல் நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா செயல்லையும் நிதானத்தையும் கவனத்தையும் கடைபிடிப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. எதையுமே அவசரப்பட்டு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்தவித முடிவையும் எடுக்காதீங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆல்ரெடி நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மனவேதனையிலையோ ஒரு குழப்பத்திலேயோ இருப்பீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவானது உங்களுக்கு சீரிய பலனை கொடுக்காதுங்க. அதன் மூலமாக மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை தான் கொடுக்கும் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு கோபமாக இருக்கின்ற நேரத்தில் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அந்த நேரத்தில் யார்கிட்டையும் அதிகமாக பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டாம். ஏன்னா அப்போது நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடு அந்த பேச்சில் தெரியுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த பர்சனுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மன வருத்தத்தை தரும். அதன் பிறகு நீங்களே பார்த்தீங்கன்னா யோசிப்பீங்க, ஏண்டா நம்ம அன்னைக்கு இந்த வார்த்தையை நம்ம சொல்லியிருக்க கூடாதே, கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தால் இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காதே அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பேச்சில் பார்த்தீங்கன்னா நிதானத்தையும் கவனத்தையும் கடைபிடிப்பது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடிய கலைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு மிக நல்ல காலகட்டமாக இந்த புத்தாண்டானது அமைய போகுதுங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகளானது தேடி வரக்கூடுங்க. ரொம்ப நாட்களாகவே கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு எனக்கு சரிவர சரியான ஒரு வாய்ப்பானது கிடைக்கல, என்னுடைய உண்மையான ஒரு டேலண்ட்டை பார்த்தீங்கன்னா என்னால் வெளிப்படுத்த முடியல, எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டு கொண்டு இருந்த சிம்மராசி நேயர்களுக்கு தான் தற்போது விடிவு காலம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை மட்டும் நீங்கள் மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த புகழ் அந்தஸ்து எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னால் உங்களை தேடி வரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல வெற்றியை பெறக்கூடிய ஒரு சூழலானது இந்த வருடத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசி நேயர்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த தகவலை அவங்க கிட்ட மறக்காமல் சொல்லிடுங்க. ஏன்னா இப்போது வரக்கூடிய வாய்ப்பை அவங்க நழுவ விட்டுட்டாங்கன்னா அவங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல புகழையும் அந்தஸ்தையும் அவங்களால பெற முடியாமல் போகலாங்க. ஸோ சின்ன சின்ன தடைகள் வந்தாலுமே அந்த தடையை தாண்டி அந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான ஒரு நல்ல வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய, அதுவும் உங்களுக்கு பிடித்த ஒரு சிறப்பான வருடமாகவும் இந்த குரோதி வருடமானது உங்களுக்கு நீங்காமல் உங்களுடைய மனதில் நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுடைய கெரியரில் பார்த்தீங்கன்னா கொடுக்க கொடுங்க. மேலும் சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய அரசியல் துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு குரோதி வருடமானது நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய வாக்கு வன்மையானது அதிகரிக்குங்க. உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக மக்களை எளிதாக கவர்ந்து நல்ல நிலையை அடைவதற்கான ஒரு சிறப்பான காலகட்டமாக இனி உங்களுக்கு அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் இன்னுமே முழுமையாக கவனத்தை செலுத்தி உங்களுடைய வேலையை செய்துட்டு வரும்போது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு பதவியை பெற்றுக்கொள்ளலாங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல யோகமான ஆண்டாக இந்த குரோதி தமிழ் வருடமானது அமையப்போகுதுங்க. படிப்பில் நல்ல முன்னேற்றமும் வெளியூர் வெளிநாடு சென்று மேற்படிப்புக்கான முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. படிப்பில் மாணவர்களுடைய செயல்பாடானது சிறப்பானதாக இருக்க கொடுங்க. தற்போது படித்து முடித்து அப்ராட் போய் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய விருப்பம் நிறைவேறுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அதற்கான ப்ராசஸ், அதாவது வெளிநாட்டுக்கு போவதற்கான ப்ராசஸ், விசா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டக்குன்னு பார்த்தீங்கன்னா அமைஞ்சு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு கல்லூரியிலையும் நீங்கள் படிக்கலாங்க.
அந்த அளவுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக இருக்குங்க. மேலும் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு தாய் வழி சொந்தங்கள் மூலமாக உதவிகள் அதிகமாக கிடைக்குங்க. தாய் வழி மூலமாக இல்லைன்னா தங்களது சொந்த முயற்சிகளில் வீடு, மனை என சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு பெரிதளவில் எந்த ஒரு கெடுபலனும் இல்லாமல் அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பானதாக அமையப்போகுதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவுகள், பணப்புழக்கங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதகமாக கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.